Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
அமைச்சர் விஜயபாஸ்கருக்கு சொந்தமான குவாரி தொடர்பான பரிவர்த்தனைகள் அனைத்தும் அவருடைய வீட்டு சமையல்காரர் பெயரில் நடத்தியிருப்பது பறிமுதல் செய்யப்பட்ட ஆவணங்கள் மூலம் தெரிய வந்துள்ளது. வருமான வரித்துறை அதிகாரிகள் கடந்த ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி ஒரே சமயத்தில் சென்னையில் உள்ள சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கரின் வீடு, சென்னை, புதுக்கோட்டை, திருச்சி, திண்டுக்கல், நாமக்கல் ஆகிய இடங்களில் உள்ள அவரது உறவினர்கள் வீடு, தொழில் நிறுவனங்கள் ஆகிய இடங்களில் சோதனை நடத்தினர். அவரது வீட்டில் இருந்து ஆர் கே நகர் தொகுதி வாக்காளர்களுக்கு பணப்பட்டுவாடா செய்ததற்கான ஆதாரங்கள் சிக்கின. வருமான வரித்துறையினரால் கோடிக்கணக்கான பணம், முக்கிய ஆவணங்கள் பறிமுதல் செய்யப்பட்டு அதே துறையில் உள்ள புலனாய்வு பிரிவில் ஒப்படைக்கப்பட்டது. ஆவணங்களை ஆய்வு செய்த புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் சம்பந்தப்பட்டவர்களிடம் விசாரணை நடத்தினர். சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள வருமான வரி புலனாய்வு பிரிவு அலுவலகத்தில் அமைச்சர் விஜய்பாஸ்கர் ஆஜராகி விளக்கமளித்தார். அவருடைய தந்தை சின்னத்தம்பி, மனைவி ரம்யா, உதவியாளர் சரவணன் ஆகியோருக்கும் சம்மன் அனுப்பி விசாரணை நடத்தப்பட்டது. வருமான வரித்துறையினர் கைப்பற்றிய ஆவணங்களை ஆய்வு செய்ததில் அமைச்சர் விஜய்பாஸ்கர் வீட்டு சமையல்காரர் சுப்பையா பெயரிலும் தொழில் தொடர்பான பரிவர்த்தனைகள் நடந்திருப்பது தெரிய வந்துள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூரைச் சேர்ந்தவர் சுப்பையா. இவர் அமைச்சர் விஜயபாஸ்கரின் வீட்டு சமையல்காரராக வேலை பார்த்து வருகிறார். இந்த நிலையில் அமைச்சர் விஜயபாஸ்கருக்கு சொந்தமான குவாரி தொடர்பான தொழில் பரிவர்த்தனைகள் சுப்பையா பெயரில் நடந்திருப்பது வருமான வரித்துறை கைப்பற்றிய ஆவணங்கள் மூலம் தெரிய வந்துள்ளது. அமைச்சர் விஜயபாஸ்கருக்கு பினாமியாக சுப்பையா செயல்பட்டிருப்பதும் தெரிய வந்துள்ளது. அமைச்சர் விஜயபாஸ்கரிடம் வருமான வரித்துறை இந்த வாரம் விசாரணை நடத்த முடிவு செய்திருந்தனர். ஆனால் நீட் தேர்வு தொடர்பாக அவர் டெல்லியில் முகாமிட்டிருப்பதால் அடுத்த வாரம் அவரிடம் விசாரணை நடத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.